இப்போ SCK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க சேனல் இல்லை நீ என்ன வீடியோ போட போகிற?
இன்றைக்கி வந்து நம்முடைய சேனலை ஒரு 3-4 வருஷமாக அந்த கூடையை பற்றி தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கூடை எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கூடையை மட்டும் போடல, இந்த கூடையை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சரியா? நம்முடைய சேனலில் பார்த்து என்னுடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் இந்த கூடையை பழகியிருக்காங்க. சரியா? நிறைய பேர் பழகி இன்றைக்கி சேல்ஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுக்குறோம், நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி என்னென்னா, அந்த கூடையை பண்ணுறதுக்கு மெட்டீரியலும் நம்ம கொடுக்குறோம். நிறையா மெட்டீரியல் வந்து பழகுறதுக்கு மெட்டீரியல் கொடுக்கும். அதாவது மெட்டீரியல் கொடுக்குறோன்னா அதை வந்து எப்படின்னா என்ன சொல்லலாம், மெட்டீரியல் வந்து இப்போ கூட பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம மெட்டீரியல் கொடுப்போம். இப்போ இந்த கூடை தான், இதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கூடை. சரியா?
ஆ.
இந்த கூடையை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகணும். நீங்கள் இந்த கூடை பழகுறதுக்கு ஒரு 3 கலர் தேவைப்படுது. இதுலேயே உனக்கு தெரியும் பாரு, பர்பிள் இருக்குது, எல்லோ இருக்குது, பிங்க் இருக்குது.
பிங்க்கு, எல்லோ.
அப்போ அந்த 3 கலர் வேணும். அப்போ அந்த 3 கலர் வேணும் போது இது வந்து 3 ஒரு ஒரு பண்டல் பாரு. இது வந்து இது ஒரு பண்டல், இது ஏற்கனவே காலி ஆயிடுச்சு.
ம்.
இது ஒரு பண்டலு. சரியா?
ம்.
இது ஒரு பண்டல். இந்த மாதிரி பண்டலாக 3 பண்டல் பழகணும்னா 3 பண்டல் வாங்கணும். 3 பண்டலுங்கும் போது இந்த 3 பண்டலுக்குமே சேர்த்து எப்படியும் ஒரு 1600 700 ரூபாய்க்கிட்ட வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இந்த 1000 ஒரு 2000 ரூபா கிட்ட வந்துடும். எல்லாம் இந்த புஷ் கிஷ்லாம் வாங்கும்போது 2000 ரூபா கிட்ட வாங்கிடும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க ஒரு 2000 ரூபா வாங்கி நம்ம பழகணுமா அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, யோசிப்பாங்க. நம்மளுக்கு வரலன்னா 2000 ரூபா வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது வந்து நம்ம சேனலில் மட்டும்தான் இப்படி கொடுக்குறோம். சரியா? அதனால் என்ன பண்ணுறோம்னா பேக்கேஜ் அப்படின்னு கொடுக்குறோம். பேக்கேஜ்னா என்னென்னா, இந்த கூடைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த கூடை மாதிரி 3 கூட பின்னிக்கலாம். சரியா?
ம்.
3 கூட பின்னிக்கலாம். இந்த கூடை மாதிரி 3 கூட பின்னிக்கலாம். இந்த 3 கூடைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நம்ம கொடுப்போம். இப்போ அந்த பேக்கேஜ் என்னெல்லாம் பார்க்கலாமா?
ம்.
இப்போ இது வந்து இந்த பேக்கேஜ் நம்ம என்னெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? இதுதான் ஒரு பேக்கேஜ். நல்லா பாருங்கள். இந்த கூடை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டபுள் கலர் அடி போடுறதுக்கு, இந்த அடி போடுறதுக்கு இந்த பாருங்க, இந்த அடி போடுறதுக்கு டபுள் கலர் கொடுத்தாச்சு. சரியா? அடுத்து இந்த கூடையை சுற்றி கொண்டு வர, இந்த இதை காட்டு, இந்த கூடையை சுற்றி கொண்டு வர இந்த பிங்க் கலர் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த ஹேண்டில் உள்ளே வைக்கிறதுக்கு இந்த டேப் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த டியூபு ஹேண்டில் போடுற டியூபு கொடுத்தாச்சு. பிறகு இந்த ரிவிட்டு, இந்த புஷ்ஷு எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. சரியா? இந்த மாதிரி நம்ம ஒரு பேக்கேஜாக கொடுப்போம்.
ம்.
இந்த மாதிரி இந்த பேக்கேஜை வாங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க நம்மகிட்ட. இந்த பேக்கேஜ் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் வாங்கி பின்னிருக்காங்க. இது எதனாலனா, இந்த மாதிரி ஒரு 3 இந்த மாதிரி பெரிய இந்த மாதிரி ரொம்ப அமௌண்ட் ஆகிறத வாங்கி அவங்களால ஒரு வேளை பண்ணலைன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இன்னொன்று, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்களுக்கு அவ்வளோ காசு கிடைக்காது. அதனால நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்காம இந்த மாதிரி பேக்கேஜாக கொடுப்போம். சரிங்களா? இந்த பேக்கேஜோட ரேட் என்னென்னா, கொரியர் சார்ஜோடு சேர்த்து 600 ரூபாய்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜோட, நீங்கள் கொரியர் சார்ஜெலாம் கொடுக்க வேண்டாம், கொரியர் சார்ஜோடு சேர்த்து 600 ரூபாய்.
கொரியர் சார்ஜ் 2 கிலோவுக்கு நான் சார்ஜ் பண்ணணும். அதே ஒரு 140 ருபீஸ் போயிடும். சரியா? மிச்சம்தான் இது நம்மளுக்கு இந்த இதில் காசு. கொரியர் சார்ஜோடு நல்லா பார்த்துக்கோங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியர் சார்ஜோட 600 ரூபாய். அதர் ஸ்டேட்னா அந்த கொரியர் சார்ஜ் மட்டும் கூடும், அவ்வளோதான். இப்போ கூட நான் வந்து ஒரு 2 நபர் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு தான் இந்த வந்து பேக்கேஜ் போட்டிருக்கேன். அதாவது அவங்க ஏற்கனவே அனுப்பி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அவங்களுக்கு அனுப்பி விட்றேன். இன்னொன்று நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் அதாவது பேக்கேஜ் வேணும்னா நம்முடைய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் வந்து எங்கே இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு நான் வந்து அனுப்பிவிடுவேன். சரிங்களா? அதாவது பைசா நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டால் நான் அனுப்பிவிடுவேன். அதாவது ஒரு 1 வீக்காவது ஆகும், குறைஞ்சது 1 வீக்காவது ஆகும். சில நேரம் நம்முடைய வேலையை பொறுத்து 2 வீக் கூட ஆனாலும் ஆகும். ஆனால் உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக வந்துடும், நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். சரிங்களா? இவங்க கொடுத்தே 2 வீக் ஆக போகுது. ஏன்னா எனக்கு வேறு வேலைகள் இருக்கிறதுனால இதை உடனே அனுப்ப முடியாது. அதனால் எப்படினாலும் நான் அனுப்பி விட்ருவேன். அதனால் நீங்கள் வேணுங்கிறவங்க நம்முடைய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொன்று, நம்முடைய வீடியோஸை பாருங்கள், அழகாக ஈஸியாக இந்த கூடையெல்லாம் பண்ணலாம். நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, நீங்களும் பண்ணலாம். இந்த கூடையை பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்களும் உங்கள் வீட்டுக்கே யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த கூடையை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நான் போட்டிருக்கேன், எல்லாமே பண்ணிடலாம். ஸோ மறக்காமல் நம்முடைய வீடியோஸை பாருங்கள், நீங்களும் பண்ணி பழகுங்க. முக்கியமாக பெண்களுக்கு இது நல்ல ஒரு சிறந்த கைத்தொழில். இந்த கைத்தொழில் கற்றுக்கிறதுனால நீங்கள் வீட்டிலே ஒரு வருமானம் பார்க்கலாம். உங்களுக்கு டெய்லி ஒரு சின்ன சின்ன செலவுகளுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகிக்கணும். சரிங்களா? இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகுது. அதனால் நீங்களும் பண்ணி பாருங்கள். நிறைய பேர், நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், என்னுடைய வீடியோஸை பார்த்து நிறைய பேர் கற்றுருக்காங்க, ரொம்ப நல்லா சொல்லிக் கொடுக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இந்த ரிலேட்டிவ் வீடியோஸ் வேணும்னா நம்முடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, அனுப்பிவிடுறேன். ஏன்னா நிறைய என்ன இருக்குன்னா நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் கேளுங்க, நான் அந்த லிங்க் அனுப்பி விட்றேன். சரிங்களா? நம்முடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கைத்தொழிலை பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.